நண்பர்களே, esr edit செய்வதில் ஆறாவதாக இருப்பது deputation state and foreign services. அதில் முதலாவதாக இருப்பது அப்பாயின்மெண்ட் இன் அதர் டிபார்ட்மெண்ட்ஸ், வேறொரு துறைக்கு டெபுடேஷன் செய்வது. இரண்டாவது deputation on foreign services, foreign சர்வீசஸில் பணியமர்த்துவது. இந்த இரண்டையும் செய்த பிறகு அதற்குரிய leave salary and pension contribution recovery செய்வது. வாருங்கள், எவ்வாறு என்று காணலாம். நண்பர்களே, இனிஷியேட்டர் ஐடியை சைன்இன் செய்யவும். உள்ளே அதர் அப்ளிகேஷனில் பார்ட் ஒன் இஎஸ்ஆரை கிளிக் செய்யவும். அதனுள் எந்த எம்ப்ளாயிக்கு எடிட் செய்யப்பட வேண்டுமோ அதை பென்சில் மார்க்கை கிளிக் செய்யவும். பின்னர் deputation state and foreign சர்வீசஸை கிளிக் செய்யவும். அதில் அப்பாயின்மெண்ட் இன் அதர் டிபார்ட்மெண்ட்ஸ், டெபுடேஷனாக அதர் டிபார்ட்மெண்ட்டில் பணி செய்வோருக்கு இதனை தேர்வு செய்து பேரண்ட் டிபார்ட்மெண்ட் நேமை தேர்வு செய்யவும். பின்னர் என்ன பதவி அதை தேர்வு செய்து ஸ்கேல் அதையும் செலக்ட் செய்யப்பட வேண்டும். டேட் ஆஃப் ரிலீஃப் செலக்ட் ஆஃப்டர்நூனா ஃபோர்நூனா, எந்த தேதியில் ஜாயின் செய்தார் என தேர்வு செய்ய வேண்டும். அதர் டிபார்ட்மெண்ட்டின் பெயரை தேர்வு செய்து ஆஃபீஸ் டைப் செய்யப்பட வேண்டும். நேம் ஆஃப் the post, அங்கே என்ன போஸ்ட், ஸ்கேல் என்ன பதவியில் என்ன ஸ்கேலில் அங்கு ஜாயின் செய்கிறார், காலையிலா மாலையிலா, டேட் ஆஃப் ரிலீஃப் என்ன, ஜாயினிங் தேதி என்ன, எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரை டெபுடேஷன், ரெஃபரன்ஸ் நம்பர் என்ன போன்றவற்றை கொடுத்து கிரியேட் செய்து மூன்று லெவல் அப்ரூவல் செய்யப்பட வேண்டும். அடுத்ததாக deputation in foreign service. Deputation in foreign சர்வீஸில் கிரியேட் செய்யப்படும் பொழுது post held in parent department, எந்த டிபார்ட்மெண்ட்டில் பதவியில் இருந்தார், அதனுடைய ஸ்கேல் என்ன, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு டெபுடேஷனாக ஃபாரின் சர்வீஸாக செல்கிறார், அதன் போஸ்ட் என்ன, அதனுடைய ஸ்கேல் என்ன, ரெஃபரன்ஸ் நம்பரின் கீழ் எந்த ரெஃபரன்ஸ் நம்பரின் கீழ் ஃபாரின் சர்வீஸில் பணியமர்த்தப்படுகிறார், டேட் ஆஃப் ரிலீஃப் எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரை, ஜாயினிங் போஸ்ட் என்ன, ஜாயினிங் தேதி என்ன, ஃபாரின் சர்வீசஸ் சர்வீஸ் கார்டு இருக்குதா இல்லையா போன்றவற்றை கொடுத்து கிரியேட் செய்யப்பட வேண்டும். மூன்றாவதாக details of leave salary. So இந்த லீவ் சேலரி ஒர்க் செய்த பீரியட், லீவ் சேலரி அல்லது பென்ஷன் கான்ட்ரிபியூஷன் ரெக்கவர்ட் அதனை இங்கு கொடுக்கப்பட வேண்டும். லீவ் சேலரி எனில் அமௌண்ட் எவ்வளவு, எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரை லீவ் சேலரி, ரெஃபரன்ஸ் நம்பர் என்ன, எந்த ட்ரெஸரியில் திருப்பி செலுத்துகிறார், எந்த தேதியில் ஜாயின் செய்தார் போன்றவற்றை குறிப்பிட வேண்டும். பென்ஷன் கான்ட்ரிபியூஷன் சேம் அதே போன்றுதான் அமௌண்ட் என்ன, ரெக்கவரி தேதி என்ன, ட்ரெஷரி என்ன போன்றவற்றை கொடுக்கப்பட்டு மூன்று லெவல் அப்ரூவல் செய்யப்பட வேண்டும்.